கருணை என்பது பிறரின் கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆழமான மனிதநேய உணர்வு. கருணை கொண்ட மனிதர் சொற்களால் மட்டுமல்ல, செயல்களாலும் ஆதரவளிப்பார். சமூகத்தில் அமைதி, ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையை உருவாக்கும் அடிப்படை பண்பாக கருணை விளங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு கருணையாளர் தான் இந்த பெண். ஒவ்வொரு நாளும் காலை 7:15 மணி அளவில் குப்பை சேகரிக்கும் லாரி ஒன்று இந்த பெண் வசிக்கும் தெரு வழியாக செல்லும் போது இந்த பெண் தனது வீட்டில் இருந்து சூடாக தயாரிக்கப்பட்ட டீ கோப்பைகளுடன் வெளியே வருகிறார். குப்பை லாரியை நிறுத்தி அதன் டிரைவர் மற்றும் ஊழியர்களுக்கு டீ தருகிறார். அதனை மகிழ்ச்சியுடன் வாங்கி குடிக்கும் அந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த பெண்ணுக்கு நன்றி கூறிவிட்டு தங்கள் பணியை தொடர்கிறார்கள். தினந்தோறும் இந்த பெண் செய்யும் இந்த சிறிய கருணை செயல் அந்த துப்புரவு ஊழியர்களின் நாளை பிரகாசமாக்குகிறது. இந்த பெண்ணின் இந்த அழகான செயலை பாராட்டி வரும் இணைய பயனர்கள் பலரும் தாங்களும் இதே போல செய்ய போவதாக தெரிவித்து வருகின்றனர்.